இந்த பெண்மணியை கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு ஒன்றும் இல்லை, அவ சொன்னா இவ்வளோ எப்படி நம் சூடி கொடுத்த ஆண்டாள் திருமாலை தவிர வேறு ஒருவரையும் நினையேன் அப்படின்னு சூடி கொடுத்த நாச்சியார் சாதிச்சாலோ இல்லையோ, அது போலவே இவளும் ஸ்ரீ வைஷ்ணவர் அல்லாதவரை ஏறெடுத்து பார்க்க மாட்டேன், மனம் ஏன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. இவருக்கு தூக்கி வாரி போறது, என்ன இப்படி சொல்லிட்டாலே எப்படியாவது பண்ணிக்கணுமே, ஏதாவது வழி சொல்ல. அப்போ சில சட்ட திட்டங்கள்லாம் போடுறான். நீ வைஷ்ணவா ஸ்ரீ வைஷ்ணவன் என்ன பண்ணணும்? சமாஷம் திரு அஷ்டாத்திர மந்திரத்தை கேட்கணும், மற்ற விசேஷ சாஸ்திரங்கள்லாம் கடைபிடிக்கணும். அதனால என்ன பண்ற, இந்த திருநறையூரில் உள்ள அந்த நம்பி பெருமாளை போய் ஆசிரியக்கிறார். அவர்கிட்ட போய் மனமுருகி விண்ணப்பம் பண்ற, கைங்கரியத்தை தொடர்ந்து பண்ற, பெருமாள் மனசு இறங்குற அளவுக்கு கைங்கரியத்தை பண்ற. அவர் உருகிறது மனசு. சரி என்ன வேணும் இந்த மாதிரியா சொல்லிட்டா ஒன்றும் தெரியல, ஏதோ சொல்றா, ஸ்ரீ வைஷ்ணவன்றா, தேவைதான், சரி வா அப்படின்ட்டு அவருக்கு சமாஷணத்தை போட்டாச்சு. தீயில் பொழிகின்ற சிற்றுடராடி திகழ் திரு சக்கரத்தை அவர் தோள் மேல வச்சு எல்லா விஷயங்களும் தர்றார். இப்போ திருமங்கை மன்னனாக வைபவத்தை எப்போ வந்து சில வைஷ்ணவ சம்பிரதாயத்தை ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை கடைபிடிச்சிட்டாரோ பல விஷயங்களுக்கு அவளுக்கு விலகி போகும். நம்ம மனசு இருக்க இங்கதான் இருக்கும், உடம்பு இங்கதான் இருக்கும், இந்த மனசு அலை பாஞ்சிட்டே இருக்கும். இல்ல பஸ் வந்துட்டு இருக்குமா, தாயார் புறப்பாடு ஆயிருக்குமா, இல்ல சுவாமி எப்ப குடிப்பார் தெரியலையே, நம்ம ஆறு மணிக்கு கிளம்பணும்னு சொன்ன மணி இப்பயே அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு, ஏதோ பறக்கும், அதுக்கு வந்து ரெக்க கட்டி போய் ஏதோ சொல்றாலும் இல்லையோ. ஆக நம் மனசை ஒருநிலைப்படுத்தணும். நம்ம பறக்கணும்னு ஆசைப்படுறோம், அப்ப மனசு ஒருநிலைப்படுத்தினாலும் உனக்கு அங்கிருந்தாலும் பறக்க முடியும். ஆக இவ்விடத்தில் ஸ்ரீ வைஷ்ணவர் ஆயாச்சு, நேர போறா. குமுதவள்ளியின் உத்தரவுப்படி கல்யாணமும் ஆயிடுச்சு. நீ என்னை கல்யாணம் பண்ணினா மட்டும் போறாது, என்கிட்டே வரக்கூடாது, தள்ளியே நில்லு, என்னை நீ சீண்டக்கூடாது, தொடக்கூடாது. இது என்ன இப்படி பண்ணிட்டே கேட்கிறேன். நீ பண்ண காரியம் சாதாரணப்பட்ட காரியமா பண்ணியிருக்கா? அப்பெல்லாம் யார் இந்த பொருள்லாம் அபகரிச்சு எப்படி பண்ண இல்லையா? உன்னை எப்படி நான் இது ஸ்ரீ வைஷ்ணவர் ஆகிட்ட வாஸ்தவம், ஆனா உன்னை எப்படி நான் திருத்தி இது பண்ணிக்கிறேன்? அதனால நீ ஒரு வருஷ காலம் ஆயிரத்தி எட்டு ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு அதிகாராதனை கைங்கரியம் பண்ணணும். அவ ஸ்ரீபாத தீர்த்தத்தை பருகினால் ஒழிய உம்மை நான் சீண்டேன். அப்போ தாயார் தான் திருத்தி பண்ணி கொடுத்தது குமுதவள்ளி நாச்சியார் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்ப திருமங்கை என்ன பண்ண, மங்கையர் மடம்னு ஒரு மடத்தை நிறுவி ஆயிரத்தி எட்டு ஸ்ரீ வைஷ்ணவர்களை அவரிடத்தில் இருக்க வச்சு நித்தியப்படி கைங்கரியத்தை தொடர்ந்து ஸ்ரீபாத தீர்த்தத்தை எடுக்கிறார். ரொம்ப சந்தோஷம், குமுதவள்ளிக்கு சந்தோஷம் இருக்கும்னு இவர் நினைச்சுக்கிறார். அவர் சொன்னா அவர் செய்துன்னு வந்துருக்கார். சரி, இந்த நேரத்துலதான் இந்த திருமந்திரத்தை திருக்கண்ணபுரத்தானிடமே அந்த வைபவத்தை மந்திரத்தினுடைய சக்தியை பெறப்போறார். இந்த இடத்துல பகவானுடைய கடாட்சத்தை திருமங்கை மன்னன் எப்படி பெறுகிறார்? பண்ணாச்சு இருக்கு இருக்கிற, அதாவது இறைக்கிற கண்ணை தான் சுரண்டுவார். இவர் தான் ததியாராதனை பண்ண ஆரம்பிச்சுருக்காரு. ஏற்கனவே சேர்த்து வச்ச பணம் செலவாயிட்டே தானே இருக்கும். அப்ப ததியாராதனை பண்ண பண்ண எல்லாமே காலி, கஜனா காலியாயிட்டு இருக்கு. இவர் என்ன பண்றாரு, சிற்றரசன் அந்த நாட்டை பார்க்கறத விட்டுட்டு இருக்கிற பொருள்லாம் ததியாராதனை கைங்கரியத்துக்கும் அதுக்கு செலவு பண்ண ஆரம்பிச்சார். சதா ததியாராதனை செலவு வந்து கூட ஆரம்பிச்சு. அப்ப செலவு கூட ஆரம்பிச்சிட்ட பிறகு என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த நேரத்துல தான் நம்மளுக்கும் அப்படிதான் சில நேரத்துல நடக்கும். ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருப்போம், ஒரு செலவு பார்த்தோம்னா ஒன்பது செலவு, அதை காட்டும் இன்னும் ரெண்டு செலவு வந்து நிற்கும். இது போறோம்னு நினைக்கிற நேரத்துல அதை காட்டும் பெருசு வந்து நிற்கும். இப்ப இதுக்கு பண்றதா அதுக்கு பண்றதா நம்மளுக்கு ஒரு டைனமிக்கா இருக்கும். ஆனா இவ்விடத்தில் திருமங்கை மன்னன் என்ன பண்ண, பேரரசனுக்கு கப்பம் கட்டல. பேரரசன் ஒவ்வொரு வாட்டி அனுப்புவான் சிப்பாய்கள்லாம். ஆனா இவனுக்கு வந்து கேட்கறதுக்கு பயம். ஏன்னா இவன் பரகாலனாச்சே, இவனுடைய வீரத்தை பார்த்து கிட்டியே வரமாட்டான், பயம். ராஜா கிட்ட ஏதோ சங்கதி சொல்லி தப்பிச்சிடுவான். ராஜா ஒரு நாள் மிரட்டி கேட்கிறான், நீ இந்த வாட்டி வாங்கிட்ட உடனே நீங்க யாரும் வரக்கூடாது, இந்த அரண்மனைக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்றாரு. அந்த மாதிரி சூழ்நிலையில இவா பரகால போய் கேட்கிறோம்னு போனோம், அந்த இடத்த கொண்டு மற்ற இடத்தெல்லாம் சொல்லி நாங்க போய் வாங்கிக்கிறோம். அப்ப ராஜாவே என்ன பண்ற, அவரே இறங்கி வர, இறங்கி வந்து இவங்கிட்ட இப்படி வாங்கினா முடியாது, ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ அந்த மடத்துல ததியாராதனுக்கு இவரும் ஒரு மனுஷனா போய் உட்கார்ந்தார் பேரரசனே. அப்ப எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது இவர் இவர் அந்த நேரத்துல தனியா தானே இருக்கார், நிராயுத பாரதியா இருக்கும்போது அவனை வேடர்களோட மற்றவாரோட சேர்ந்து சூழ்ச்சியம் பண்ணி தன்னுடைய இடத்துக்கு ஆட்சியை சிறை பிடிச்சு வச்சுட்டான். எப்பவுமே தேவாதிராஜனே சென்று நாம் சேவித்தான் தாயார் சொன்ன விஷயம் எல்லா இடத்துலையும் யோசிச்சு பார்த்துட்டே தான் இருக்கும். ஏன்னா முன்னால நடந்ததுதான் பின்னால் நடந்தது. ஆழ்வாருடைய அனுபவத்தை வைத்துத்தான் பிராட்டி தொடக்கமாக ஆச்சாரிய தொடக்கமாக எல்லாமே பண்ணாங்க. ஆனா இந்த திருமங்கை ஆழ்வார் வைபவத்துல தேவ தேவபெருமானுடைய கடாட்சம் பரிபூர்ணமா இருக்கும்னு பல விஷயங்கள் வாயிலாக தெரிஞ்சுக்கணும். ஏன் இப்ப இருக்கிற ஆச்சாரியன் இந்த திருமாளிகை அப்படித்தானே, அவருடைய வைபவத்தினாலதான் இன்னைக்கு நம்ம அருளாள பெருமாள் பெருமானுடைய இந்த மடத்திலிருந்து அனுபவிக்கிறோம்னாக்கா தேவாதி ராஜன் தான் காரணம். திருமங்கை மன்னனே திருந்தி கொண்டினாரு, இவரெல்லாம் வாதாட தான் போனாரு. அப்போ வாதாட போகும்போது இவரை காட்டிலும் எப்பேற்பட்ட எப்பேற்பட்ட ஏத்தத்தில் இருந்திருப்பார், அவருக்கு நிகராக பண்றாருனாக்கா அது தேவராஜனுடைய கடாட்சம். எனக்கோ உனக்கோ இதை பத்தி சொல்றதுக்கு தகுதியோ அருகதையோ கிடையாது. எம்பெருமானாருக்கு நிகரான அனைத்து லட்சணங்களையும் பெற்றவர் இவர். அவரை பத்தி அவரே நானே எனக்கு அந்த தகுதி இல்லை, நான் அவருக்கு சமம் கிடையாது. அந்த அப்பேற்பட்ட இந்த சுவாமியே ஆயிரத்தி இருபத்தி ஏழு திருநட்சத்திரம் நாம் அனுபவிக்கணும். அன்னைக்கு எப்படி அவர் அனுபவிச்சிருக்கோம். ஆக இந்த நேரத்துல ராஜா சிறை பிடிச்சு போட்டுடுறான். பேரரசன் சிற்றரசன் திருமங்கையோட சிறை பிடிச்சு போட்ட பிறகு மூணு நாள் பட்டினி இருக்கார். அதுக்கு முன்னால ஒண்ணும் பண்ணிட்டார், நிறைய கரும்பை கொண்டு உள்ள வச்சுட்டு போறாரு, இதுதான் உங்க சாப்பாடு. அப்ப பெருமாள் நம்ம சொல்ற கஜேந்திர வரதர், அவ்விடத்துல கஜேந்திர வரதரா போட்டார். ராத்திரி போய் கனவுல இவன் மூணு நாள் அடைச்சிடுவேன், அப்புறம் நாலாம் நாள் தான் வந்து பாவான், கரும்பு காலியா இருக்கணும். அவன் சொல்றான் உனக்கு இதுதான் கப்பம் கட்டு, சிறையில போட்டாச்சு. அப்ப இவர் என்ன பண்ற, எல்லாமே பெருமாளை பத்தி நினைப்போம், ஆச்சாரியரை பத்தி நினைப்போம். ஆனா இவ்விடத்தில் ஸ்ரீபாத தீர்த்தம் என்னால் எடுத்துக்கொள்ள முடியாமல் போய்விட்டதே, அந்த பாகவதோத்தமனுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைக்காம போயிடுச்சுன்னு அந்த வருத்தமா. பகவத் கைங்கரியம் பாகவத கைங்கரியம். ஆக இவ்விடத்தில் தேவாராஜ தேவராஜனே வந்து அவருக்கு தன்னுடைய வைபவத்தை காட்டி கொடுக்கிறார். சரி, இப்ப மூணு நாள் பட்டினி ஆயாச்சு. பெருமாள் பார்க்கிறார், கனவுல போறார். சரி, இதுக்கு மேல இவ்வாறு சோதிக்க வேண்டாம். கனவுல போயிட்டு கவலைப்படாதே, கவலைப்படாதே, மா சூசா சர்வதர்மான் பரிச்சக்ஷ மாமேகம் சரணம் பிரஜா அகம் துவா சர்வ பாப மோக்ஷஸ்யாமி மா சூசா. வரதராஜ கையில பார்க்கலாம், மா சூசான்னு கவலைப்படாதே. அதுதான் இன்னைக்கு திருமங்கை மன்னன்கிட்டே சொல்லிட்டார், கவலைப்படாதே, நீ வேகவதி ஆத்துக்கிட்ட அழைச்சிட்டு வா, ஒரு பக்கத்துல போ, மண்ணை தோண்ட ஆத்த, அங்க நிறைய தனங்கள் கிடைக்கும், அதை எடுத்து சொல்லியாச்சு. பெருமாள் கரும்பை யானையா அமிச்சு என் கரும்பையை சாப்பிட்டா. மறுநாள் காத்தா ராஜா வந்து பார்த்த உடனே கரும்பை காண இவன் சொன்னதை நம்பியாச்சு. உடனே காஞ்சி மாநகருக்கு வர வந்து அந்த அந்த பொக்கிஷம் எங்கே தேடுகிறார், கிடைக்கிறது எடுத்து ராஜா கிட்ட கொடுத்தாச்சு. ராஜா ஆச்சரியப்படுறான், இப்பேற்பட்ட அதிசயம் நடந்தது, நீ சாதாரண ஆள் கிடையாது, இந்தா மொத்தம் நீயே வச்சுக்கோ, உன் கை கிட்ட தொடர்ந்து தர, இனிமேல் கப்பமும் கட்ட வேண்டாம், எதுவுமே வேண்டாம், நான் வந்து உன்னை பார்க்கணும். ஆக இப்பேற்பட்ட ஒரு வைபவத்துல அவருக்கு நடக்கிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு திரும்பவும் அன்னதானம் நடக்கும். எவ்வளவு பொக்கிஷம்னாலும் எடுக்க எடுக்க குறையுதான் இருக்கும். நம்ம கூட ரிட்டையர் ஆச்சாரி இதுக்கு முன்னால பிஎஃப் பணத்தெல்லாம் பேங்க்ல போட்டோம், இன்ட்ரெஸ்ட் செலவு, அதுலேயே ஒரு அமௌண்ட் எடுத்தோம்னா குறைஞ்சி போச்சு, இன்ட்ரெஸ்ட் போட்டோம், அடுத்த மாசம் செலவு பண்ணோம். உனக்கு சொர்க்கம் வேணுமா மோட்சம் வேணுமான்னு பார்த்தோம்னா மோட்சத்தை தான் கேட்கணும். சொர்க்கத்தை கண்டிப்பா சொர்க்கவாசல் திறந்துருக்கும், போயிட்டு வேணா வரலாம், வரக்கூடாது. மோட்சம்னா அங்கேயே இருக்கும். சொர்க்கம் எப்படின்னா பேங்க்ல டெபாசிட் பண்ண மாதிரியா பணம் எடுக்க எடுக்க குறைஞ்சி கொடுத்தனாக்கா திருப்பி நீ என்ன பண்ண, வேலைக்கு போகணும், வயசாயிடுச்சு எப்படி போவ? அது போல நீ எந்த அளவுக்கு புண்ணியம் பண்ணிருக்கியோ அது வரைக்கும் தான் சொர்க்கத்துல இருக்க முடியும். புண்ணியம் குறைய குறைய ஆட்டோமேட்டிக்கா திருப்பி வரும். அப்போ உனக்கு சொர்க்கம் வேணுமா மோட்சம் நீங்களே போட்டு. ஆக இவ்விடத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு சேர்த்து வச்ச பணம் காலியாயிடுச்சு. அன்னதானம் பண்ண முடியாத சூழ்நிலை. குமுதவள்ளி நாச்சியார் சொல்றா, எனக்கு தெரியாது, நீ என்ன புதுசா என்ன கேட்கிற, இதுக்கு முன்னால அந்த திருட்டு தொழில் பண்ணி தானே நீ பண்ண, அதை பண்ணு தாயார். ஆக முதல்ல வேணான்னு திருத்தி பண்ணி கொள்ளப்பட்டவள் இது பெருமாளுடைய கடாட்சத்தின் பேரில் நீ ததியாராதன் இருக்கக்கூடாது, நீ என்ன பண்ணுவ, ஏற்கனவே திருடுதானே பண்ண, அது உனக்கு புதுசு கிடையாது அப்படின்ட்டு வார்த்தையை சொல்ல திரும்பவும் கைங்கரியத்தை தொடங்குகிறார். இந்த இடத்துல சாதாரண தர்மம் விசேஷ தர்மம் ரெண்டா பார்க்கணும். சாதாரண தர்மம்னா தசரத சக்கரவர்த்தி இவளுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டான், ராமனை காட்டுக்கு அனுப்புறேன், இது சாதாரண தர்மம். ராமன் வந்து விசேஷ தர்மம். அவரை கண்டு ராமரை காட்டுக்கு அனுப்பலன்னாக்கா அந்த புத்திர சோகத்துல கடைசி வரைக்கும் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப என்ன பண்ணிட்டார், சாதாரண தர்மத்தை கடைபிடிச்சிட்டார், விசேஷ தர்மத்தை காட்டுக்கு அனுப்பிச்சிட்டார். அது ராமாவதாரம். கிருஷ்ணாவதாரத்தை பார்க்கும்பொழுது சாதாரண தர்மம் விசேஷ தர்மம். கண்ணனை யசோதை தொடக்கமாக எல்லாரும் துரத்தின்னு ஓடி வருவா தெருவேற. ததி பாண்டவன் திருமாளிகைக்கு போய் கண்ணன் போய் ஒளிஞ்சிக்க போகிறான். நான் இந்த பானையில ஒளிஞ்சிக்கிறேன், யாராவது வந்தாங்க நான் இல்லைன்னு சொல்லிடு. அப்ப ததி பாண்டவன் சொல்றான், நான் சொல்றேன் எனக்கு மோட்சம் கொடுப்பியா கேட்கிறான். சரின்ட்டாரு. அப்போ இந்த இடத்துல சாதாரண தர்மம் என்ன, பொய் சொல்றது. விசேஷ தர்மம் மோட்சம். ஆக இடத்துக்கு ஏற்றாற்போல் சாதாரண தர்மத்தை எங்க விடணும், விசேஷ தர்மத்தை எங்க கடைபிடிக்கணும். ஆக இந்த குமுதவள்ளி நாச்சியார் திருடுன்னு சொல்ற சாதாரண தர்மம். விசேஷ தர்மம் என்ன, திரு அஷ்டார்த்த மந்திரத்தை பெருமாள் கிட்ட வந்தது. இங்க சாதாரண தர்மம், அதாவது அடங்காண்ட குதிரை மேல ஏறி போய் நண்பர்களுடன் இந்த தொழிலை மேற்கொள்றார். அதுக்கு முதல் நாள் எல்லாரும் சொல்றார், இவருக்கு கலியன்ற ஒரு பெயர் வந்திருக்குன்னு நம்ம பார்த்திருக்கோம். வழிமுறை தவறாக இருந்தாலும் பயன் சிறந்தது என்ற ஒரே காரணத்துக்கோசரம் தான் வயலாளி எம்பெருமான் பொறுமையாக இருந்தார். சரி, இதுக்கு மேல இவன் நம்ம சோதிக்க கூடாது. அவங்க ஃப்ரெண்ட்ஸு கிட்ட நாளைக்கு பெரிய கல்யாண ஊர்வலம் வருது, இந்த பல்ல அடிச்சோம்னாக்கா லைஃப் லாங் நம்ம செட்டில் ஆயிடும். அந்த மாதிரி அவர் எண்ணம் சொல்ல பெருமாளே என்ன பண்றார், திருவாரூர் அருகில் இருக்கக்கூடிய திருமணக்கொல்லி என்கிற வழியா திருமண கோலத்தோட வர மற்றவாள் அதுக்கு ஏற்ற மாதிரி சிப்பந்திகளா வந்து எல்லா தேவர்களும் அனுபவிக்கிறார். பெருமாளுக்கு கேட்கிறார், இவருக்கு தெரியாத அவர் தான் பெருமாள்ன்ட்டு.
வழி மறைச்சாச்சு, மொத்தத்தையும் கைவிட்டு சொல்றார் திருவாபரணம் மொத்தம். அது அதுதான் இப்ப வந்து நம்ம என்ன பண்றோம், வேடுவர் உற்சவம்னு இன்னைக்கு நம்ம அனுபவிச்சுட்டோம். பெருமாள் போல கொடை ஏற்றணும், வேலையில கொடை ஏற்றுறது திருச்சனை ஏற்றுறது கிடையாது. இந்த வைபவத்தை நீ தெரிஞ்சுக்கணும். ஆனா எதை கடைபிடிக்கணுமோ அதை தான் பண்ணணும். தாயார் சொல்றாலும் இல்லையா, பற்ற வேண்டியது பண்ணணும், பற்றக்கூடாத விடணும். சமாஷணம் பண்றதுக்கு முன்னால ஆச்சாரியன் திருவடி பற்றி நீ சமாஷணம் பண்றதுக்கு முன்னால என்ன தப்பு பண்ணினாலும் என்ன கஷ்டப்பட்டாலும் தீயினில் தூசாகும் செப்பேலோ என்பாவாய். தூசு போட்டு நீ பண்ண கஷ்டம் மறந்து போயிடுமா. சமாஷணம் பண்றதுக்கு முன்னால நீ சமாஷணம் பண்ணிட்ட பிறகு அதெல்லாம் மறைஞ்சாச்சு, அதுக்கப்புறம் நீ திருந்தியாச்சுன்னு அர்த்தம். இன்னும் திருப்பி தப்பு தப்பு பண்ணக்கூடாது. இவ்வா என்ன சொல்றா, நீ எந்த பண்ணாலும் ஆச்சாரியன் திருவடி போய் சேர, நீ தப்பு பண்ணா ஆச்சாரியன் போய் சேரணுமா கூடாது. ஆக பல விஷயங்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கும் போது வந்து சொல்றா, நைவேத்தியம் பாலனும் சொல்றா. அப்ப விரதம் முடிச்சுட்டு பிறகு பழகி போய் சாப்பிடலாமா? ரெட்டிப்பு பாபம் வரும். அதுல அவங்க சொல்றாங்க. ஆக இந்த வைஷ்ணவ சம்பிரதாயத்துல சில செக் பாயிண்ட் எல்லாம் இருக்கு. அதை நம்ம எடுத்துக்கக்கூடிய விதத்துல இருக்கணும்னாக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். பெருமாள் கஷ்டம் கொடுக்கதான் கொடுப்பார், பிரகலாதனுக்கு வராத கஷ்டமா? ஆனா நீ எப்படி இருக்கணும்? இந்த சரணாகதிக்கு உண்டான ஐந்து விதமான லட்சணங்கள்ல சொல்றா, அனுகூல்ய சங்கல்பம், பிராதிகூல்ய வர்ஜனம், மகா விஸ்வாசம். அந்த விசுவாசம் யார்கிட்ட இருக்குது? பிரகலாதன் கிட்ட இருக்குது. என்ன சித்திரவதை கொடுத்தாலும் ஸ்ரீமன் நாராயணன் தான். உனக்கு அஷ்டாத்திர மந்திரத்தையும் சொல்லிட்டோம், துவய மந்திரத்தையும் சொல்லியாச்சு, சர்ம ஸ்லோகத்தையும் சொல்லிட்டோம். ஆனா நம்ம அதை தான் எழுதி இப்படி சொல்றோம், அதை தவிர மற்றதெல்லாம் சொல்லிட்டோம். நம்ம வைஷ்ணவ சம்பிரதாயத்துல அடியேன் உட்பட கைங்கரியத்துக்கு போற சும்மா இருக்கிற நேரத்துல என்ன பண்ணணும்? இந்த பெருமாள் பற்றிய விஷயங்களை எடுத்து சொல்லணும். சும்மா நேரமே கிடையாது. திருவாராதனம் பண்ணணும், வியாக்கியானங்கள் பார்க்கணும், உபன்யாசங்கள் பண்ணணும். அதையும் மீறி இருக்கிற நேரத்துல நீ துவய மந்திரத்தை அந்த அனுசந்தானம். அதான் நிற்கும் போது கூட உதவு குடிச்சிட்டே இருக்கும் மாமுனிகள். துவயத்தை நித்திய நித்தியம் அனுசந்தானம் பண்ணிக்கொண்டு இங்கேயே சுகமாக இரும் பெரிய பெருமாள் ராமானுஜர் சொன்னார். இவ்வளவு நாள் ஆயிடுச்சு கஷ்டப்பட்டு, இனிமேல் இங்கே இரு. ஆனா மணவாள மாமுனிகள் போகும்போது என் கைங்கரியத்தினுடைய சம்பிரதாயத்தை வளர்த்துக் கொண்டு இங்கே இருந்து அப்படியே சொல்றாரு முதல்ல. அப்ப துவயத்துக்கு எப்ப ஏற்றம் கொடுத்துருக்காரு. ஆக இந்த இடத்துல மொத்த திருமாவளவனும் கட்டி போட்டாச்சு, எல்லாத்தையும் கட்டியாச்சு. தூக்க முற்படும் போது தூக்க முடியாது. அப்ப முடிஞ்சு பார்க்கும்போது பல பலன் காலில் ஏதோ தெரியுது, இந்த மெட்டி மட்டும் விட்டுட்டுமே, என்னதான் ரூபாய் பத்தாயிரம் கோடி வந்தாலும் பத்து ரூபாய் கேளுனா முதல்ல அதை எடுத்துப்போம். அந்த ஆசை யாரும் விட்டது இல்ல. ஆக இந்த மெட்டி கைட்டணும்னு பாக்குறேன். இங்கதான் பெருமானுடைய அந்த கடாட்சம் இவ்விடத்தில் அற்புதமாக நமக்காக எடுத்து காட்டுறார் ஆழ்வார்கள்.
தன்னுடைய மெட்டியை கழித்து, அதுக்கு முன்னால பெருமாளுடைய கல்யாண கோலத்துல வந்தோடனே பெருமாள் சொல்ற ஆழிநாடரோ, பெருமாள் கேட்கிறார் ஆழிநாடரோ, அந்த இடத்துல தான் சொல்றார் ஆழிநாடர் அப்படின்ட்டு. வழிப்பறி செய்தாவது திருவாபரணத்தை எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டு வந்துட்டேன். இந்த இடத்துல பெருமாளே கேட்கிறார், நம் கலியனும் கேட்கிறார். அப்ப கலியன்னாக்கா பெரும் பலமுடையவன், மிடுக்குடையவன், இப்படிலாம் அர்த்தமா. ஆக ஒவ்வொரு வார்த்தைகளும் எப்படி கேசவா நாராயணா மாதவா மதுசூதனா திரிவிக்ரமான் பன்னெண்டு திருநாமங்கள் ஸ்ரீமன் நாராயணன் இருக்கோ, எம்பார் எம்பெருமானார் இளையாழ்வார் நம் ராமானுஜர் பாஷ்யக்காரர் உடையவர், இப்படி அவருக்கும் பல திரட்ட பன்னிரண்டு திருநாமங்கள். மணவாள மாமுனிகளுக்கும் அப்படித்தான். ஆக இவ்விடத்தில் ஆழ்வாருக்கு அப்படியே கிடைச்சிருந்த அத்தனை திருநாமங்கள் நம் திருமங்கை ஆழ்வாருக்கு. ஆக மிடுக்குடையவன் அப்படின்ற இவருக்கு அந்த மெட்டியை கைட்ட முற்பண்ற முடியல, தன்னுடைய பல்லினால் கவ்வுகிறார். அப்பா அந்த இடத்த பல்லினால கவ்வும் பொழுது தேனே அமுதம் பாலும் போல் தித்தித்திருக்குமே. பெருமாளுடைய திருவடி தேன் சாப்பிட்ற மாதிரி இருக்கு. இருந்தாலும் விடல, அவருக்கு எண்ணம் அதுதான், முடியல. பெருமாளும் சிரிக்கிறார். கலியன் வாய் வைத்த உடனே அஞ்ஞானமான அந்த இருள் நீங்கி பரிபூர்ணமாக ஒளியப்பட்டு மயர் வர மதிநலம் அருளப்பெற்றார். ஆக உனக்கு தான் கொடுத்துட்டேனே, நீ ஃபுல்லா என்ன அனுபவிச்சுக்கிறாமே நம்மாழ்வார் சொல்ற. அப்ப கூட அவருக்கு இல்ல, என்னால் முழுமையாக அந்த உடலோட அனுபவிக்க முடியல. அப்போ இடத்தையும் காலத்தையும் எல்லா நிலைகளையும் அனுபவிக்கிறார் ஒளிவில் காலங்கள் நம்மாழ்வார். ஆனா இவருக்கு மயர் வர மதிநலம் அருள பெற்றார். அப்படி எல்லாத்தையும் பெற்ற பிறகு இந்த திருமணங்கொள்ளில ஈதோ திருவரசு, ஈதோ மணங்கொள்ளை, ஈதோ எழிலாளி என்னும் ஊர், ஈதோதான் வெட்டுங்கலியன் வேல் காட்டி எட்டு எழுத்தை பெற்ற இடம். அந்த ஊருடைய பெருமை. ஆக இதை அனுபவிக்கத்தான் ஒவ்வொரு விசேஷார்த்தமும் அரச மரத்தை எடுத்து கூட்டும் போயிட்டார் பெருமாள். அந்த அரச மரத்தரையோரம் ஓரமா நிக்க வச்சு ஒதுங்கிய தனிமையில பெருமாளே கலியனுக்கு அந்த திரு அஷ்டாத்தர மந்திரத்தை நம்மளுக்கெல்லாம் காதுல விழுது சுவாமி. ஆச்சாரியன் சேவிச்சுட்டே இருக்குமோன்னு பெருமாள் விட்டு. ஆனா இவருக்கு எப்படி பண்ண என்ன வச்சிருக்க, இந்த என்னால் தூக்க முடியலையே, வேலை காட்டி பெருமாளை மிரட்டுறான், இது தூக்க முடியல என்னால, என்ன மந்திரம் போட்டேன் வா சொல்றேன். ஆக திரு அஷ்டாத்திரம் எட்டு எழுத்த மந்திரத்தை வேல் காட்டி எட்டு எழுத்து பெற்றவர் திருமங்கை. எல்லாம் ஆச்சாரியன் திருமங்கை பத்திரம் ஆழ்வார்கள் மற்ற ஆழ்வார்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ணார். இவர் என்ன பண்ணார், மிரட்டியே பண்ணார் திரு அஷ்டாத்திர மந்திரம்.
இந்த இடத்துலதான் தெரியுது, அந்த மந்திரத்தை பெற்ற பிறகு எல்லாத்தையும் உணர்ந்துட்டார். பழைய வாழ்க்கை நின்று நொந்தார். நாம் பெருமாளுக்கு அடிமை, கைங்கரியம் பண்ணணும், பெருமாளே ஆதிநாதரே அப்படின்னு தான் இந்த இடத்துல கூப்பிட்டார். இந்த பெரும் காதல் பொதுவா வந்து எல்லா ஆழ்வாருக்கும் பெருமாளுக்கு பற்று உண்டு, காதல் உண்டு, ஆசை உண்டு, எல்லாம் உண்டு. நம்ம ஆழ்வாரை பொறுத்த வரைக்கும் பராங்குச நாயகி ஒருபடி மேல போறார். காதலியாகவும் தாயாகவும் அனுபவிச்சார். ஆனா இது எப்பவுமே ஒருபடி மேல திருமங்கை ஆழ்வார். இவருடைய பண்றார், பரகால நாயகியா இருந்து காதலியாகவும் தோழியாகவும் தாயாகவும் இருந்து அந்த பெருமாளை அனுபவித்தார். ஆக இப்பிடத்தில் இந்த இதன் வெளிப்பாடுதான் எண்பத்தாறு திவிதேசத்தை போய் சேர்த்து, ஒரு திவிதேசம் எண்பத்தாறு திவிதேசம். அது மட்டுமா, இதுல நாற்பத்தி ஏழு திவிதேசம் திருமங்கை ஆழ்வார் மட்டும்தான் பாடியிருக்கார். மத்த ஆழ்வார் எண்பத்தாறு திவிதேசம் பாசுரம் பண்ணியிருக்காருன்னு சொல்றோம். அவ்வளவுதான் கொடுக்க போற, கொஞ்சம் தான் கொடுக்க போற, கொஞ்சம் தான் சாப்பிட முடியும், இன்னும் அரை கொஞ்சம் சாப்பிடணும், அதுக்கப்புறம் போதும் போதும் தகட்டி தகட்டி போதும் போதும் போதும், அதுக்கு மேல சாப்பிட முடியாது. ஆனா இன்னைக்கு ஆயிரத்தி முன்னூத்தி அஞ்சு படிக்கிட்டு ஏறதே கஷ்டம்னு நினைச்சோம். இப்ப பெருமாள் வசதிக்கு ரோப் காருன்னு வச்சுட்டாருங்க, இன்னும் வசதியா போச்சு. ஆனா ஆழ்வார்கள் ஆச்சாரம் கைங்கரியம் பண்ணும்போது பார்க்கும்போது கஷ்டப்பட்டு தான் ஏறி பார்த்திருக்காரு அந்த பெருமாளை. அதனால திருமங்கை ஆழ்வார் அவருக்கு வந்து அக்காரகணின்னு பேர் வச்சார். அக்காரகணின்னா திகட்டாத ஒரு இன்பம், இன்னைக்கெல்லாம் அனுபவிச்சுட்டே இருக்கலாம் அவர் சொன்னார். ஆனா அடைந்து போனேனே மிக்கான் மலையாளி இந்த விளக்கு, இப்படியெல்லாம் அனுபவிக்கக்கூடியவர் நம் திருமங்கை மங்களாசாசனத்தின் வாயிலாக. இப்படி இந்த ஆழ்வாருடைய வைபவத்தில் இந்த மங்களாசாசனத்தை பத்தி இங்க ஆரம்பிச்சோம். அரங்கன் சோறுக்கு மதில் சோறு கட்டணும். இந்த மதில் சோறு கட்டும் பொழுது அப்பவும் திரவியம் தேவை, பொருளும் தேவை. அதுக்கு நாகப்பட்டினத்துக்கு சுவாமியே சொப்பனத்துல வந்து நாகப்பட்டினத்துல புத்த சிலை இருக்குது, அதை எடுத்துன்னு வந்துட்டாக்கா சோறுக்கு நிறைய திரவியம் கிடைக்கும், நம்ம ஒன்று பண்ணிக்கலாம், சஜஷன் கிடைச்சாச்சு. அதுக்கு எடுத்துன்னு வர அப்படி கொண்டு வந்து பண்ணும்பொழுது மேஸ்திரி எல்லாம் அஞ்சு பேர் பத்து பேர் இல்லை, அவ்வளோ பெரிய சோறு எவ்வளோ பேர் வச்சு கட்டினாலோ தெரியாது, ஆயிரக்கணக்கில் சொல்லியிருக்கா. அவளுக்கு கூலி கொடுக்க முடியல. ஆழ்வார்கிட்ட வந்து விண்ணப்பம் பண்றா, எல்லாம் பண்ண எங்களுக்கு ஒன்றும் கூலியே கொடுக்கலையே. அப்பப்போ வந்து இம்சிக்கும் போது ஆழ்வார் நினைக்கிறார், சரி உங்களுக்கெல்லாம் நான் மோட்சம் கொடுக்குறேன் வரையிலா ஆழ்வார் கேட்கிறார், உங்களுக்கெல்லாம் மோட்சம் கொடுக்குறேன். திருமங்கையாழ்வார் கூப்பிடுறார். இப்ப என்னமோ பெருசா போறோம்னு நினைச்சு மோட்சத்தை ஏறி உட்காந்தாச்சு. படகுல போற நடு காவிரிக்கு நடுவில் போகும்போது போட்டி கிட்ட சொல்லி கவுக்கு சொல்ற படகுல மொத்த பேரும் உள்ள கொண்டு விடுறான். உள்ள வந்தாச்சு. திருமங்கை ஆழ்வாரும் போட்டு ஓட்ட மட்டும் வந்துடுறான் கரைக்கு. உறவுக்காரங்களும் என் மாமனை காணுமே, மச்சான் எங்க அப்பா காணுமே, இவாளை காணுமே, எல்லாரும் முறையிடுறான். கேட்டது சொல்ற மோட்சத்துக்கு போயாச்சு, அவெல்லாம் சந்தோஷமா மோட்சம் போயிட்டாங்க. இவாளுக்கெல்லாம் புரியல. ஆனா எங்க அப்பாவை பார்க்கணும், என் அண்ணனை பார்க்கணும், ஏதோ உறவுலாம் வச்சு சொல்றா, ஆயிரக்கணக்கில் இருக்கு. சரி, அவருக்கும் ஒன்றும் புரியல. என்னடா இது தடவரவாய் நிகழ்ந்து முன்னும் கமல நெடுமுடி போல் சோதினம் மீது நம்பிக்கிட்ட தானே எல்லாம் வாங்கின நினைக்கிறார். பெரிய பெருமாளை நினைக்கிறார், என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. தேவாதிராஜன் கரும்பு பார்த்து உன்னை காப்பாத்திட்டார், அவர் அப்படி பண்ணார், நம்பி சம்பாஷணம் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுட்டார். இந்த பெரிய பெருமாள் சோறு கட்ட சொன்னார், இந்த மாதிரி பிரச்சனையில மாட்டிட்டார். இப்ப பெருமாள் சொல்றார், யார் யார் கேட்கிறாளோ அவெல்லாம் என் சன்னதி காய்ச்சிடுவான். என் அமுதனை கண்ட கண்கள், என் அரங்கனை கண்ட கண்கள் எல்லாரும் கூட்டுணுவாங்க. அத்தனை பேரும் வரா. சரி, எங்க இருக்கு பெருமாள் காட்டுறேன்னு சொல்லிட்டார், மோட்சத்திலையும் உங்க எல்லாரும் பார்ப்பார். திருமங்கையாழ்வார் அழைச்சிட்டு போறார். பெருமாள் முன்னா நிக்க வச்ச பிறகு கூடு வர சொல்லி கூப்பிட்டுனார். ஒருத்தன் கூப்பிட்ட உடனே அவன் அங்கிருந்து திரும்பியே பார்க்கல, ஆனா அவன் மோட்சத்துல இருக்கான். இதுதான் திருமேனி மாறி விட்டோம். திரையை தாண்டினாக்கா நீ யாரோ நான் யாரோ. ஆக அப்ப சொல்ற, அப்ப அதனுடைய பலனை நீங்க எல்லாம் பார்த்து எனக்கெல்லாம் மோசம் வந்தவாள்லாம் கேட்கிறேன். இப்ப அவளுக்கு ஆசை வந்து பார்த்துட்டு நம்ம எதை சொன்னாலும் நம்ப மாட்டோமே. அதனாலதான் சொன்ன வண்ணம் செய்த போல தலைமாறி கால் மாறி நமக்காக காஞ்சி மாநகர் திருவங்கால பார்க்கிறோம். இப்ப திருவரங்கத்துல இந்த வைபவத்தை அனுபவிச்ச பிறகு திருநெடுத்தாண்டகம் அத மனமுருகி ஆழ்வார் பெருமாள்கிட்ட வாசனம் பண்ண நம்மாழ்வாரே ஆச்சரியப்படுறார். பட்டுட்டு திருமங்கை ஆழ்வாருக்கு பரிவட்டம், சாத்து மரத்து சாதம் எல்லாத்தையும் கொடுத்து கௌரவிக்கிறார். அதனுடைய வெளிப்பாடு வாடினேன் வாடி என்று தொடங்கி நம்மை உய் உய்விப்பதற்காக திரு அஷ்டாத்தர மந்திரத்தின் பெருமையை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம். ஆக இதன் வெளிப்பாடினால் தான் அந்த இடத்துல அந்த பாசுரத்தை நமக்காக சமர்ப்பணம் பண்றா. நம்மாழ்வாரினுடைய நான்கு பிரபந்தங்களுக்கும் ஆறு அங்கமாக இருக்கிறது திருமங்கையாழ்வாருடைய சீக்ஷை, வியாக்கரணம், ஜோதிடம், அதன் தொடக்கமாக நிறுத்தம், சந்தசு, கல்பம், இப்படி இவையெல்லாம் அதை அவருடைய நாலு இதுக்கு நிர்வகிக்கக்கூடிய அங்கமாக திகழக்கூடியது அப்படின்னு சொல்றான். இந்த வைபவத்தை தான் மணவாள மாமுனிகள் தன்னுடைய வியாக்கியானத்துல உபதேச ரத்னமாலையில வெளிப்படுத்தி காட்டும் பொழுது, மாறன் பணித்த தமிழ் மறைக்கு மங்கையர்கோன் கூறு ஆரங்கம் கூற அமர்ந்திருக்க வீருடைய கார்த்திகை கார்த்திகையினால் இன்னென்னு காதலிப்பார் வாய்த்த மலர்த்தாள்கள் நெஞ்சே வாழ்த்து. மாமுனியுடைய வைபவத்தை அற்புதமா உபதேச ரத்னமாலையில காமிச்சு கொடுத்தார். கிடந்த நம்பி, இருந்த நம்பி, மலைமேல் நம்பி, அந்த நம்பிகளுக்கெல்லாம் திருமலை நம்பி வாழலாம் பார்த்துட்டு ஆழ்வான் வந்து விண்ணப்பம் பண்ற நூத்தி ஐந்து வயசாயிட்டு அழகியனுடைய திருவடிய ஆசிரியராக சொல்லப்பட்ட ஒரு வைபவம். இப்படி இந்த வைபவத்துல ஒவ்வொரு விசேஷார்த்தத்தை பார்க்கும்போது நமக்கு பலவிதமான அர்த்தங்களை காட்டி கொடுத்திருக்காங்க. நானூறு புருஷாகாரத்தை வச்சு பார்க்கும்போது பல விஷயங்கள், இதுல எந்தெந்த ஆச்சாரியர்கள் எடுத்துட்டான ஒரு விஷயம். பிராட்டுடைய வைபவத்துல என்ன ஆயிரத்தி இருபத்தி ஏழாவது திருநட்சத்திர வைபவம். இந்த திருநட்சத்திர வைபவத்துல கோலாகலமா எல்லாத்தையும் அனுபவிக்கிறோம். நேற்று நேற்று டோல உற்சவம் சுவாமி அற்புதமான விசேஷங்கள்லாம் சுவாமி சாதிச்சுட்டு இருக்கார். இன்னைக்கு திருமங்கையனுடைய வைபவத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம். இப்படி பல விசேஷார்த்தங்களோட இன்றைய தினம் திருமங்கையாழ்வானுடைய வியாக்கியானத்தினுடைய அர்த்தங்களையும் ஆழ்வார்களேற்றம் அருளிச்செயலேற்றம் என்பதற்கு ஏற்றாற்போல் அடியேன் இன்றைய தினம் இந்த ஆழ்வாருடைய வைபவத்தை முடிச்சுக்கிறேன். வாதூல ஸ்ரீனிவாசாரிய தனயம் வினயாதிகம் பிரஜாநிதி பிரபத்தேதம் ஸ்ரீனிவாச மகாகுரும் சண்டமார்த வேதாந்த விஜயாதி சுசோத்திபிகி வேதாந்த ரட்டகாயாத்து மகாச்சாரியாய மங்களம் என்று சொல்லி அடியனுடைய உரையை முடிச்சுக்கிறேன். இதுல நான் ஏதாவது சாதிக்கக்கூடிய விஷயத்துல பெருமைப்படக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும் அந்த விஷயம் அடியனுடைய ஆச்சாரியரான சுவாமி தொட்டையாச்சாரியனுடைய திருவடி போய் சேரட்டும். குறைகள் இருந்தால் அடியனை கிட்ட சொல்லுங்க, அடியேன் திருத்தி பணி கொள்கிறேன். வாடியதிராஜன், வாடியதிராஜன், வாடியதிராஜன்.